டாஸ்மாக் விற்பனை தொகையை சென்னையை போன்று அனைத்து மாவட்டங்களிலும் வங்கி மூலம் நேரடியாக வந்து வசூல் செய்ய வேண்டும் என படிப்படியாக இரவு பணி நேரத்தை இரண்டு மணி நேரம் குறைத்து பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம், அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியம் ஆகிய கோரிக்கைகளை நடக்க இருக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தில் நிறைவேற்றி தரப்பட வேண்டும். படிப்படியாக இரவு பணி நேரத்தை இரண்டு மணி நேரம் குறைத்து பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேல் அரசு நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற நூற்று ஐம்பத்தி மூன்றாவது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். பணி பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கி பணியின் போது உயிரிழந்தால் ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். பழிவாங்கும் நோக்கத்தோடு வலைதள செய்திகளின் அடிப்படையில் பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.